Good evening friends. இந்த வீடியோவில் நம்ம மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம், நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸு. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி இன்றைக்கினா நேற்று வேர்ல்டு மார்க்கெட்டு யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். டவ் தேர்ட்டி வந்து ஒரு ஐம்பத்தொம்போது பாயிண்ட் ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. நல்ல வெலாட்டிலிட்டி இருந்ததுங்க. நான் பார்த்தேன் மார்க்கெட்டை. கடைசியில் ஒரு பாசிட்டிவில் க்ளோஸ் பண்ணாங்க. எஸ்எம்பி வந்து ஒரு நாலு பாயிண்ட்டு கிட்ட ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. பட் நாஸ்டாக் கம்போசிட் இன்னமும் அதில் அந்த பாசிட்டிவிட்டி வரல, ஐம்பது ஐம்பது பாயிண்ட்டு கிட்ட மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ டேக்ஸு அன்றைக்கி நான் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. மற்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி ஒரு எவ்வளோ பாயிண்ட்டு இப்போதைக்கு ஹையரில் இருக்குன்னா ஒரு அறுபத்தி ஆறு பாயிண்ட்டு கிட்ட அப்சைடில் ப்ளஸில் காட்டுது. ஸோ இது வந்து இப்போ இருக்கிற நிலவரம் பிரகாரம் அறுபத்தி ஆறு பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்குது. இன் ஃப்யூச்சர், அதாவது கம்மிங் மண்டே நாலரை மணிக்கெல்லாம் டவ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் அங்கே நாலு மணிக்கு அதிகாலையில் ஓப்பன் ஆகிடும். அப்போ இவங்க மார்க்கெட் இங்கே ப்ளஸில் இருந்தால் நமக்கு பாசிட்டிவிட்டி இன்னும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இங்கே மைனஸில் ட்ரேட் ஆச்சுன்னா நமக்கு அந்த அறுபத்தாறு பாயிண்ட் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு வாய்ப்புகள் வந்து மண்டே வந்து ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைக்க வாய்ப்பு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. அது இல்லாமல் அந்த லாஸ்ட்டு ஃப்ரைடே, அதாவது நேற்று யூஎஸ் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இவன் டவ் நாஸ்டாக் கம்போசிட்டு ஒரு டோஜி கேண்டில் முடிஞ்சிருக்கு, அப்படி தான் முடிச்சிருக்கான். டவ் ஜோன்ஸு அவன் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி பாசிட்டிவிட்டியில் முடிஞ்சிருக்கு. ஸோ இதை வச்சு பார்த்தா நமக்கு லிட்டில் பிட் கேப் அப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கிளியராக தெரியுது. நம்ம நம்ம லெவல்ஸ்க்கு வந்துடலாம். இது சென்செக்ஸில் இருக்கக்கூடிய இன்ட்ராடே லெவல்ஸு. நான் ஆல்ரெடி லைன்ஸ்லாம் போட்டு வச்சுட்டேன். மார்க்கெட்டில் பாருங்கள், கேப்பாக கிடக்குது, எங்கே பாரு கேப் இருக்குது. ஸோ இந்த கேப்பெல்லாம் என்ன ஆகும் அப்படின்றது நமக்கு மார்க்கெட்டு ட்ரேட் ஆனால் மட்டும்தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த கேப்பை ஃபில் பண்ண மார்க்கெட் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது கிளியராக தெரியுது. ஏன்னா நம்ம போன வாரம் தான் சொன்னோம், இந்த ட்ரம்ப்பால் இந்த கேப்பை பெருசு இவ்வளோ பெருசு அந்த ட்ரேட் டீலால் வந்தது. அதுக்கப்புறம் அது கீழே வரல. இப்போது அதுக்கான நேரம் வந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டு. ஸோ அப்போ இதை நோக்கி தான் வருது. இன்னும் எவ்வளோ இருக்குது? இந்த கேப் வந்து இரு எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் இருக்குது. அவன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறில் இருக்கான். ஒரு ஏழ்நூறு பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்குது. ஸோ வந்துடும்.
பாருங்கள், லாஸ்ட்டு ஃப்ரைடே ஆயிரத்தி நாற்பத்தெட்டு பாயிண்ட்டு, அதில் அறநூறு எழுநூறு பாயிண்ட் வந்தாவே கண்டிப்பாக இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குது. இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடியது. நமக்கு ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைக்கும் அப்படின்றது இப்போ இருக்கிற நிலவரத்தை வச்சு சொல்கிறேன். கிடைச்சதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுதான். சென்செக்ஸில் எங்கே இருக்குன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இங்கே இருக்குது, எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் இருக்குது எக்ஸாக்டாக. இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி மேலே போச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நூறு, இது அடுத்த ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு நானூறு அந்த ரேஞ்சில் இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து அந்த கேப் டவுனோட ஃபில்லிங் ஏரியா இங்கே தான் இருக்குது, எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி பதினாறு. இந்த நாலு லெவல் போதும் சென்செக்ஸில். இதுவே ஒரு கேப் அப்னா இந்த மாதிரி இருக்குது. ஒரு கேப் டவுன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு லாங்காக தான் இருக்குது. எங்கே இருக்குன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டில் தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டை ஸ்ட்ராங்காக உடச்சி ஒரு பியர் கேண்டில் வந்தால் அதுக்கப்புறம் இருக்குது எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் இருக்குது. அதையும் உடைச்சானா அந்த யூஎஸ் ட்ரேட் டீலோட கேப்பப்போட டச்சிங் டே டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகலாம். அது எங்கே இருக்குன்னா எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதில் இருக்குது. ஸோ இதுவரையும் மார்க்கெட் கம்மிங் மண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா எஃப்ஐஎஸ் வந்து ஹெவியாக செல் பண்ணி வச்சுருக்காங்க நேற்று, அதை வச்சு தான் சொல்கிறேன். அப்போ நாளைக்கு நாளைக்குன்னா மண்டே வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ண வாய்ப்புகள் அதிகம். இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய மண்டேக்கான இன்ட்ராடே லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிங்க. மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐ செல்லிங்கில் இருக்கிறதுனால மார்க்கெட் மண்டே வந்து ஒரு கேப் டவுன் கேப் டவுனை நோக்கி தான் போகும் அப்படின்ற மாதிரி தோணுது. எது வரையும் போகலான்னா எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது இந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு மார்க்கெட் சடால்னு திரும்பலாம் அப்படின்ற மாதிரி நான் சென்செக்ஸில் ஃபீல் பண்ணுறேன். நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்தோம்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் அதே மாதிரி தான் ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பதில் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்க ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி அஞ்சில் இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தொன்று. இதுதான் ரெசிஸ்டண்ட்டு. ஏன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் டியூஸ்டே வந்து வீக்லி எக்ஸ்பைரி வருது. ஸோ அதனால் கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால் இந்த லெவல்ஸ் எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எஃப்ஐஎஸ் எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங் சைடில் இருக்கிறதுனால மார்க்கெட் இந்த கேப்பை ஃபில் பண்ண வரும். இங்கே இருக்குல்ல இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டில் இருக்குது. நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், மார்க்கெட்டு பெரிய கேப்பை விட்டுட்டு போதுங்க, கண்டிப்பாக நம்ம இருபத்தஞ்சாயிரத்தி நூறில் மார்க்கெட்டை அகைன் பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். வந்துட்டான், இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போதில் இருக்குது மார்க்கெட்டு. ஸோ அங்கேருந்து இன்னும் இங்கேருந்து ஒரு முந்நூறு நானூறு பாயிண்ட்டு தான், நானூறு பாயிண்ட்டு கூட இல்லை, முந்நூற்றி அறுபது பாயிண்ட்டு தான் இருக்குது. முந்நூற்றி அறுபது பாயிண்ட்டுன்றது அசால்ட்டாக ஒரு நாள்லேயே வரக்கூடிய லெவல்ஸ் தான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு. அதை வந்து தொட்டுடும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்காங்க, அதனால் இது கண்டிப்பாக தொடும் அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்போ மண்டே நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியை மறுபடியும் ஒரு நெகட்டிவ் க்ளோசிங்கில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் சொல்கிறது அப்படியே நடக்கணுன்ட்டுலாம் இல்லை. திடீர்னு மார்க்கெட்டு மாறக்கூட மாறலாம், இல்லை வேறு ஏதாவது மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாதகமான பாசிட்டிவ் நியூஸ் கூட வரலாம். வந்தால் மார்க்கெட் திரும்பும். எப்படி திரும்பினாலும் மண்டே வேணும்னா திரும்பலாமே கண்டி, அதுக்கடுத்த நாள் அதுக்கப்புறம் நாளில் இந்த கேப்பை அவன் ஃபில் பண்ண வந்து தான் ஆகணும். ஸோ ஒரு நாள் ஏற்றமாக இருக்குமே கண்டி பர்மனெண்ட்டாக அப்படியே ஏறி போயிடுமான்னா அப்படியெல்லாம் கிடையாது. மண்டேயில் ஏறிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாலு நாளில் அது கீழே வரலாம். எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை என்னென்னா, இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டானா மார்க்கெட் சல்லுன்னு மேலே போயிடும். இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினாலில் இருக்குது அந்த கேப்பு. அதை தொட்டுடுச்சுன்னா மார்க்கெட்டு தலா தடாலடியே மேலே போயிடும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, அதை உடைச்சதுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, அதையும் உடைச்சதுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது, அதுக்கு கீழே தான் அந்த கேப் ஃபில்லிங் இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் எனக்கு ஃபீல் ஆகிறது வந்து டவுன் சைடில் தான் வரும் அப்படின்ற மாதிரி தோணுது எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்கிறதுனால. ஏன்னா எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்காங்கன்னா அவங்க நினச்சிட்டு தானே நடக்குது மார்க்கெட்டில். டிஐஸ் அதை அப்படியே வாங்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு இன்ச்சு கூட அவங்களால ப்ரொக்ரெசிவாக மார்க்கெட்டை பாசிட்டிவ்லேயே நிறுத்த முடியல. அந்த ஒரு சினாரியை வச்சு தான் நான் சொல்கிறேன். எஃப்ஐஎஸ் எந்த பொசிஷனில் இருக்காங்களோ மார்க்கெட் அதுக்கேற்ற மாதிரி அப்படி தான் நடக்குது. ஏன்னா எஃப்ஐஎஸை மட்டும் நான் சொல்லலை, எஃப்ஐஎஸை சார்ந்து ரீட்டைலர்ஸும் அவங்களுக்கு கூடவே போய் ட்ரேட் பண்ணுறதுனால மார்க்கெட்டுக்கு ரெண்டு பவர் கிடச்சிது. எஃப்ஐஎஸ் எந்த பக்கம் இருக்காங்களோ ரீட்டைலர் அப்படியே போயிடுறாங்க. அப்போ ரெண்டு பவர். அப்போ டிஐஸ் என்ன தான் வாங்கினாலும் அதில் யூஸ் இல்லாமல் போகுது. இப்படி தான் அவங்களோட டிஐஸ் வந்து கேஷ் மார்க்கெட்டில் வாங்குறது யூஸ் இல்லாமல் போகுது. பட் அது யூஸ் இல்லைன்னு சொல்கிறேன்னா அந்த இன்ட்ராடேயில் மட்டும்தான் யூஸ் இல்லாமல் போகுது. மற்றபடி அவங்க இல்லைன்னா மார்க்கெட் இந்நேரம் எவ்வளவோ லோவில் இருக்கும், பதினஞ்சாயிரம் கிட்ட கூட இருக்கலாம். ஏன்னா எஃப்ஐஎஸ் எஃப்ஐஎஸ் ஹெல்ப் பண்ணுறதை விட பல மடங்கு டிஐஸ் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் மார்க்கெட்டு எவ்வளோ அடித்தாலும் மறுபடியும் மறுபடியும் மேலே வந்து நின்றுக்குது. அந்த ஒரு ரீசன் டிஐஎஸால் மட்டும்தான் முடியும். அதனால தான் மார்க்கெட் எவ்வளோ இறங்குச்சு, இந்த லெவல்லாம் இறங்குனான் இருபத்தி நாலாயிரத்தி நானூறு முந்நூறுலாம் போச்சு மார்க்கெட்டு, நம்ம பார்த்தோம்ல.
இது வரையும் போனான். எங்கே வந்து இருக்குது? இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு வரையும் போயிருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஏற தானே செஞ்சுருக்கு. அப்போ அதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்னா டிஐஸ் தான் காரணம். டிஐஸ் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் நம்மளை மாதிரி ரீட்டைலர்ஸோட mutual fund amount, institution amount, P F amount, L I C amount, அது இதுன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் அதில் கொட்டுறாங்க. அதனால் மார்க்கெட்டை மேலே எழும்ப வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணுறாங்களோ அதை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான மண்டேக்கான நிஃப்டி ஃபிஃப்டிக்கான இன்டர்டே லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் வரும்போது பல தடவை நான் சொல்கிற மாதிரி தான் கண்டிப்பாக ஒரு இந்த மணியை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அதை பண்ணால் மட்டும்தான் நமக்கான ப்ராபபிலிட்டி வந்து ப்ராஃபிட் சைடில் இருக்குது. அதையும் இந்த மணியை வாங்கிட்டால் மட்டும் ப்ராபபிலிட்டி ப்ராஃபிட் சைடில் வருமானு கேட்டால் அப்படியும் கிடையாது. கரெக்டான சப்போர்ட்டு, கரெக்டான ரெசிஸ்டண்ட்டு, கரெக்டான என்ட்ரி டைம் வேணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் வரலாம். இப்போதைக்கு மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எங்கே இருக்குது? எங்கே இருக்குன்னா இப்போது சப்போர்ட்டுன்னு பார்த்தா இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது இன்றைக்கி நிலவரையும் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தஞ்சாயிரம் அதுக்கப்புறம் போகிறது எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது இது இந்த இந்த செகண்ட் சப்போர்ட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அப்போ மார்க்கெட்டு ஆனால் இது வரையும் வந்துட்டால் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டெல்லாம் தொடாமல் கண்டிப்பாக போகாது. அப்போ என்ன ஆகும்னா ஒரே நாள்லேயே மண்டேலேயே வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சப்போர்ட்டெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அப்போது நெக்ஸ்ட் வீக்கு மண்டே விட்டுட்டு டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக இதை தொடும். அது அதுக்கு தான் அதை தான் இங்கே மீன் பண்ணுறேன். ஏன்னா சப்போர்ட் பாருங்கள் செம ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுபத்தோரு லட்சம் கிட்ட இருக்குது. அதில் ரெசிஸ்டண்ட்டு வெறும் அஞ்சு லட்சம் தான் இருக்குது. இது போக போக மாறலாம், வாய்ப்புகள் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் சைடில் இன்க்ரீஸ் ஆனால் அப்போ மார்க்கெட்டு இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே நாளில் இறக்கிடுவாங்களான்னு கேட்டால் அது கொஞ்சம் டவுட்டு தான். ஓகேங்களா? அதனால் நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நிஃப்டி ஃபிஃப்டியில், சென்செக்ஸில். ஏன்னா இந்தியா விக்ஸ் வெலாட்டிலிட்டிக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பதிமூணு புள்ளி இருபத்தொம்போது இருக்குது. இது இந்த பதினொன்றரை, பதினொன்று, பத்து, ஒம்பது இந்த ரேஞ்சில் வந்தால் தான் மார்க்கெட்டு சைட்வே ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும். இப்போ இது பதிமூணுக்கு மேலே இருக்கும்போது கண்டிப்பாக வெலாட்டிலிட்டி இருக்கும். அதை நம்ம ஆப்ஷன் பையிங் பண்ணுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு கேண்டில் ஸ்டிக்ஸ் மொமெண்டம் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ராஃபிட் பண்ண முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ண முடியாது. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே ப இந்த ஒம்பது பத்தாந்தேதி பதினோராந்தேதி எப்படி இருக்குது, ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்மளால் ப்ராஃபிட் என்ன தான் முக்கு முக்குனாலும் வரவே வராது ப்ராஃபிட். அதனால் கேண்டில் ஸ்டிக்ஸோட மொமெண்டம் இருக்கணும்.
அது நல்ல ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுக்காவது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். இதை நான் அதிகப்படி வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு ஆப்ஷன் பையிங்க்கு சூட்டபுளாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மண்டேக்கான நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ்க்கான post mar sorry pre market report. இங்கே நான் இந்த காட்டுற இந்த லைன்ஸ் எதுவுமே வந்து மண்டேக்கான ட்ரேடிங் லைன்ஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக. மார்க்கெட் இந்த லெவல் போனால் திரும்பலாம், இந்த ரெசிஸ்டன்ட் போனால் அங்கே தொட்டுட்டு வரலாம், இந்த சப்போர்ட் வந்தால் இங்கேருந்து மறுபடியும் மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இந்த லைன்ஸ் காட்டுறனே கண்டி இதெல்லாம் ஒரு ரெக்கமெண்டேஷன் லைனே கிடையாது. இதெல்லாம் நீங்கள் நம்பி ட்ரேட் பண்ணவும் கூடாது. நீங்கள் இதில் இண்டெக்ஸில் நிஃப்டி ஃபிஃப்டியில் சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணுங்கள், ஒரு அனலைஸ் பண்ணுங்கள், அதை பேஸ் பண்ணி உங்கள் முடிவுக்கு ஏற்ற மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். அதில் ப்ரைஸ் ஆக்ஷனையே மிக்ஸ் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஆக்ஷனை மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்போர்ட் அண்டு ரெசிஸ்டன்ட் லெவலை பாருங்கள். கண்டிப்பாக வால்யூம் எந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை பாருங்கள். என்னுடைய ஐடியா என்னென்னா, லாங் டேர்ம்லாம் வெயிட் பண்ணியெல்லாம் ட்ரேட் பண்ணாதீங்க. மார்க்கெட்டில் அந்த மாதிரி இல்லை, சுச்சுவேஷனே இல்லை. ஒம்போதரைக்கு வாங்கிட்டு நான் பதினொன்றரை வரையும் பத்தரை வரையும் பார்க்குறேன்னு வெயிட் பண்ணிங்கன்னா அது சின்ன லாஸஸ் இருக்கிறது வந்து பெரிய லாஸஸாக போயிடும். அப்படியே தான் ஆப்போசிட்டும், சின்ன ப்ராஃபிட் பெரிய ப்ராஃபிட் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஏறுதா மார்க்கெட்டில் நீங்கள் அதை திங்க் பண்ணிங்க. இப்போ அந்த மாதிரி மார்க்கெட்டில் கண்டினியூஸாக ஏறுதா, ஒன் ஹவராக ஏறுதா, ரெண்டு ஹவராக ஏறுதா அப்படின்றத நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு முடிவை நீங்கள் தான் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களோட காசு, உங்கள் அக்கௌண்ட்டு, உங்கள் டிமேட்டு, நீங்கள் அதில் லாஸ் பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய ஒரு ஏமு. எந்த ஆப்ஷன் பையரும் பெரிய லெவலில் லாஸ் பண்ணக்கூடாது, மினிமம் லாஸ்லேயே வெளியே வரணும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஜென்ரலான ஏம். அதை தான் நான் சொல்கிறேன். மற்றபடி ரிஸ்க்கு ரிவார்டு எல்லாமே உங்களை சேர்ந்தது தான். பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மண்டே இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.